அக்கா, நான் சொல்றத நீ நல்லா கேளு என்று சின்ன மருமகள் பெரிய மருமகளிடம் கிசுகிசுத்தாள். அந்த சமயத்தில் வீட்டுக்குள் நுழைந்த மாமனாரான சுந்தரத்தின் காதிலும் அது விழுந்தது. சற்று தயங்கி நின்று காதையும் கூர்மையாக்கினார். அப்போது சின்ன மருமகள், நம்ம மாமியார் மாரடைப்புல இறந்து போய் இதோட நாலு மாசம் ஆயிடுச்சு. அத்தை இருந்தப்போ மாமாவை அவங்களே கவனிச்சிருந்தாங்க. இப்போ நாம தான் கவனிக்க வேண்டியிருக்கு. நாமளும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே அவரையும் கவனிச்சுக்கிட்டு இந்த ஒண்டி குடித்தனத்துல வாழுறது? நாமும் மத்தவங்க மாதிரி தனியா வாழ வேண்டாமா என்று கேட்டாள் சின்னவள். அதுக்காக நம்ம புருஷனுங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல இந்த டவுன்ல நாலாயிரம் அஞ்சாயிரம் வாடகைக்கு கொடுத்து தனியா போக முடியுமாடி என்று கவலையுடன் கேட்டாள் பெரியவள். முடியாதுதான், அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா சொல்றேன் என்று சொல்ல ஆரம்பித்தாள் சின்னவள். நம்ம புருஷனுங்க ரெண்டு பேருமே மாமா கடைக்கு போவாத இந்த நாலு மாசத்துல கடையை நல்லா கவனிச்சு தொழிலையும் கத்துக்கிட்டாங்க. இனி மாமாவோட தயவு இல்லாமலேயே இவங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால மாமாவை பேசாம முதியோர் இல்லத்துல சேர்த்துடலாம்னு சொல்றேன் என்றாள் என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். என்ன சொல்ற சொல்ல வர நீ என்று பெரியவள் புரியாமலும் கேட்டாள். ஐயோ, உனக்கு ஒன்னும் புரியாது. மாமாவை முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டா மேல வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவங்களை காலி பண்ணிட்டு நானும் அவரும் குழந்தையுடன் அந்த வீட்டுல தங்கிக்கிறோம். நீயும் மாமாவும் பிள்ளைகளோட கீழே இருக்கக்கூடிய இந்த வீட்டுல இருந்துக்கோங்க. என்ன புரியுதா என்றாள். புரியுது புரியுது என்றாள் பெரியவள். இதுக்கு நம்ம புருஷனுங்க ஒத்துக்குவாங்களா என்றாள். கவலையுடன் கேட்ட பெரியவளின் முகம் பார்த்து அது நம்ம கையில தான் இருக்குது என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். சுந்தரம் அவ்விடத்தை விட்டு கவலையுடன் அகன்றார். இரண்டு வாரம் கழித்து ஒரு ஞாயிறு காலை இரு மகன்களும் சுந்தரத்தின் எதிரே வந்து தயங்கி நின்றார்கள். அவர்கள் தயங்கிய விதத்திலேயே தெரிந்தது மகன்களின் மனது. அப்பா, நாங்க உங்ககிட்ட முக்கியமா கொஞ்சம் பேசணும். அவன் தயங்கிய பேச்சிலிருந்தே என்னவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார் சுந்தரம். சொல்லுப்பா. அப்பா, வந்து எனக்கும் ரெண்டு பிள்ளைங்க ஆயிடுச்சு, தம்பிக்கும் குழந்தை இருக்குது, அதனால வந்து வந்து என்று மகன் மென்று விழுங்கிய வார்த்தையை வெளியே துப்புவதற்குள் சுந்தரம் தன்னுடைய குரலை கனை குரலை கனைத்து கொண்டே பேசவும் ஆரம்பித்தார். ஆமாம்பா, நான் கூட இதை யோசிச்சேன். எவ்வளவு காலம்தான் இப்படியே இருக்கிறது? உங்களுக்குன்னு குடும்பம் குழந்தைன்னு ஆயிடுச்சு. நீங்க ரெண்டு பேரும் தொழிலையும் நல்லா கத்துக்கிட்டீங்க. அதனால பேசாம நீங்க ரெண்டு பேருமே வெளியே வீடு பார்த்துக்கிட்டு தனி குடித்தனம் போயிருங்கப்பா என்றார் சுந்தரம். அவர் சொன்னதும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு தன் மனைவியரை பாவமாக பார்த்தார்கள். இப்படி அவர் சொல்லுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. அது எப்படி மாமா, ஊரு என்ன சொல்லும் என்று சின்னவள் தன்னுடைய குரலை குரல் வெளிவந்தது. ஊரா? நாம என்ன செய்தாலும் அதற்கு எதிர்மறையாதான் சொல்லும். நான் அதை பற்றி கவலைப்படவில்லைம்மா. இது என்னோட வீடு, நானும் என் மனைவியும் வாழ்ந்த வீடு. கடைசி காலத்துல அவர் நினைவோட நான் வாழவும் நினைக்கிறேன். எனக்கு பென்ஷன் வருது, மேல் வீடு வாடகையும் வருது. என் நண்பனுடைய பேரன் படிக்கிறதுக்காக இங்க வந்து தங்கிக்கிறேன்னு சொன்னான்.
வேலைக்கும் ஒரு ஆள் வச்சுட்டாவே போதும். நீங்க கிளம்புற வழியை பாருங்க என்றார். சுந்தரம் சொல்லிவிட்டு நாளிதழை புரட்ட ஆரம்பித்தார். நால்வரும் என்ன செய்வது என்று தெரியாமல் தங்களுடைய கையை தான் பிசைத்துக் கொண்டிருந்தனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.